உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்து வரக்கூடிய கனமழை காரணமாக ஆட்டோ கார் மீது தற்பொழுது ராட்சத மரம் ஒன்று சாய்ந்து விழுந்திருக்கிறது. அதன் காட்சிகளை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவன், தற்பொழுது மீட்பு பணிகள் எந்த அளவுக்கு துரிதகதியில் நடைபெற்று வருது, விவரங்கள்?
வணக்கம் அர்னேஷ். மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருந்ததால் சம்பவம் சம்பவ இடத்தில் ஜேசிபி வாகனம் வர தாமதமானால் ஒரு இரண்டு மணி நேரம் போக்குவரத்து தடை. நீலகிரி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை பெய்து வரும் நிலையில் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதல் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் உதகை அருகே அருகே தலைக்குந்தா காந்தி நகர் செல்லும் சாலையில் பல பலத்த காற்றின் காரணமாக ராட்சச மரம் ஒன்று விழுந்ததில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோ மற்றும் கார் மீது ராட்சச மரம் விழுந்ததில் ஆட்டோ மற்றும் கார் சேதமடைந்திருந்தால் இந்த சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டது. மேலும் தலைக்குந்தா பகுதியில் காற்றின் காரணமாக ஏற்கனவே அதிகமாக மரங்கள் விழும் அபாயம் உள்ளதால் இங்கு இதுவரைக்கும் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஜேசிபி வாகனமோ அல்லது மீட்புக் குழுவினரோ அந்த பகுதியில் இல்லாதது மாவட்ட நிர்வாகத்தின் மெத்தன போக்கே என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ராட்சச மரம் விழுந்த பகுதியில் அபாயகரமான மரங்களை அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை மனு அளித்து இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றார் அர்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராகவன்.